உலகத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தலைவனுடைய வாழ்க்கையை இவ்வளவு தூரம் அணு அணுவா பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாங்கன்னா வாழ்நாளினுடைய கடைசி பகுதியை விட்டு வைப்பாங்களா அந்த சஹாபாக்கள்? ஒரு வார்த்தையை கூட விட மாட்டாங்க. என்ன பேசுனாங்க, எங்க வச்சு பேசுனாங்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சு, அடுத்த மாசம் என்ன நடந்துச்சு, அடுத்த வாரம் என்ன நடந்துச்சு, அப்படியே கொண்டு போய் கொண்டு போய் சஹாபாக்கள் அல்லாஹ் அக்பர் கடைசி பத்து நாள், கடைசி ஒரு நாள், கடைசி ஒரு மணி நேரம், கடைசி நிமிஷம், நொடி அப்படி பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாங்க கிதாபுகள்ல. வஃபாத்துன் நபின்னு போட்டன்னு வைங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வஃபாத்தை பத்தி அல்லாஹ் அக்பர் அவ்வளவு நேரங்கள் பேசணும். அது அதை மட்டுமே தனியா பேசுற அளவுக்கு பல நாட்கள் பேசுற அளவுக்கான செய்திகளை இந்த உம்மத்து தொகுத்து வச்சிருக்கு. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜி செஞ்சாங்க. ஒன்னே கால் லட்சம் பேர்களோடு ஹஜ்ஜி நடந்துச்சு. சிறப்பா மினா, அரஃபா, முஸ்தலிஃபா எல்லாமே சிறப்பா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜை கம்ப்ளீட்டா செய்து கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாம் நிறைவாகிற ஒரு உணர்ச்சி பூர்வமான தருணம் அது. இஸ்லாம் நிறைவடைய போகுது, குர்ஆன் முழுமையடைய போகுது, குர்ஆன் கம்ப்ளீட் ஆக போகுது, இஸ்லாம் கம்ப்ளீட் ஆக போகுது, இஸ்லாமிய சட்டம் கம்ப்ளீட் ஆக போகுது. ஒன்னே ஒண்ணுக்கு தான் வெயிட்டிங், ஹஜ்ஜுக்காக மட்டும்தான் வெயிட்டிங். இது வரைக்கும் ஹஜ்ஜி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு முடிச்சிட்டு, ஹஜ்ஜுனாலே அரஃபா தான். அரஃபா நடந்துருச்சுன்னா ஹஜ்ஜு முடிஞ்சிருச்சு, அப்படிதானே? ஹஜ்ஜுனாலே அல் ஹஜ்ஜு அரஃபா. மினாவுல தங்குறதெல்லாம் வாஜிபு தான், அது ஃபர்து. எது? ஹஜ்ஜுல அரஃபா தான். அப்ப அரஃபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவை முடிக்கிறாங்க, ஹஜ்ஜு கம்ப்ளீட் ஆகுது, இஸ்லாம் கம்ப்ளீட் ஆகுது, குர்ஆன் கம்ப்ளீட் ஆகுது. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும். அல்லாஹ் உடனே ஆயத்தை இறக்கிட்டான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்க மார்க்கத்தை உங்களுக்கு நான் கம்ப்ளீட் ஆக்கி தந்துட்டேன். வாத்மம்து அலைக்கும் நிஅமதி, என் அருளான இஸ்லாத்தை உங்களுக்கு முழுமையாக்கிட்டேன். வரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இனி உலகத்திற்கே இஸ்லாத்தை நான் மார்க்கமாக பொருந்தி கொண்டுட்டேன். இனி ஒரு மார்க்கம் தேவையில்லை, இனி ஒரு தீன் தேவையில்லை, இனி ஒரு குர்ஆன் தேவையில்லை, இனி ஒரு நபி தேவையில்லை. எல்லாம் இந்த நபியோட முடிஞ்சிருச்சு, இந்த குர்ஆனோட முடிஞ்சிருச்சு, இந்த தீனோட முடிஞ்சிருச்சு. கம்ப்ளீட்டான வசனம் இறங்கிடுச்சு. குர்ஆன் கம்ப்ளீட் ஆயிட்டு, ஹஜ்ஜி கம்ப்ளீட் ஆயிட்டு. இந்த ஆயத்து இறங்கிய பொழுது சந்தோஷமாக இருக்க வேண்டிய சஹாபாக்கள் அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அழுதார்களாம். அழுதார்கள். இது அழுகிற நேரம் இல்லையே, இது அழுகிற வசனம் இல்லையே. உணர்ச்சி பூர்வமான இருபத்தி மூணு வருஷம் வஹி நிறைவாகுது, அமல் நிறைவாகுது, முழுமையாகுது.
ஏன் அழுகிறீங்கன்னு கேட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒரு உண்மை தெரியுமா, ஒரு விஷயம் கம்ப்ளீட் ஆனா அதுக்கு பின்னால அதுல ஒரு ஓட்டை விழும், ஒரு குறை விழும் சொல்லி சொன்னாங்க. இதுதான் சட்டம்னு சொல்றாரு அபூபக்கர் ரலியல்லாஹு. எந்த ஒண்ணு கம்ப்ளீட் ஆன பின்னால தான் அதனுடைய குறைகள் தெரிய ஆரம்பிக்குமா. என்ன சொல்ல வராங்க, தீன் கம்ப்ளீட் ஆயிட்டுன்னு நாம நினைக்கிறோம். அப்பதான் இந்த வசனம் எல்லாம் இறங்குச்சு. இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரைத்தன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா. அல்லாஹுவின் உதவியும் வெற்றியும் வந்து கொண்டே இருக்கிறது. மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்திற்குள் படைப்படையாக நுழைந்து கொண்டே இருக்கிறார்கள். நபியே ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு, உங்க ரப்ப தஸ்பீஹ் செய்யுங்க, இஸ்திக்ஃபார் ஓதுங்க அப்படின்னு வசனம் இறங்குன அந்த காலகட்டம் தான். உமர் ரலியல்லாஹு இப்னு அப்பாஸை கூப்பிட்டு கேட்டாங்க, இந்த ஆயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. இந்த ஆயத்துக்கு நம்ம என்ன விளக்கம் சொல்லுவோம்? இந்த ஆயத்திற்கு விளக்கம் இஸ்லாத்து வளர போகுது, நிறைய பேர் இஸ்லாத்துக்குள்ள சந்தோஷம் தானே. இந்த ஆயத்துல நபிசல்லா அலிசல்லத்தினுடைய மௌத்தினுடைய வாடை இருக்குதுன்னு சொன்னாங்க. என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வந்து முஸ்லீம்கள் இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டா நபிக்கு வேலை இல்லை, நபி வந்த வேலை முடிஞ்சிடுச்சு, அதனால நபி அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், கூப்பிட்டுக்கிடுவான். இதை சொன்னது யார்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு. ஒரு ஆயத்துல இருந்து அந்த வாடையை பிடிப்பாங்க. அப்படித்தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தீன் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு சொல்றான். தீன் கம்ப்ளீட் ஆயிட்டுன்னா ஏதோ குறை வர போகுது. உலகத்துல ஒரு பொருள் நிறைவாயிடுச்சுன்னா குறை தெரியும். அதை செஞ்சிட்டு இருக்கிற வரைக்கும் குறை தெரியாது. ஒரு ஒரு விஷயத்தை காரியத்தை என்ன செஞ்சு, உதாரணமா இப்ப இந்த மாநாடு நடத்துறேன்னு வைங்க, அல்லாஹ் பெரியவன், நிறைவாக நடத்த அல்லாஹ். ஒரு காரியம் நடந்துகிட்டே இருக்கும்போது எல்லாம் நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் இதை செஞ்சோம் அதை செஞ்சோம் அப்படி தெரியும். ஆனா மாநாட்டை முடிச்ச பின்னால நமக்கு இதை ஒண்ணு செஞ்சிருக்கலாமோ, இதை ஒரு இப்படி, இது வந்து இதுக்கு மட்டுமல்ல, நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம் நடத்துறோம்னு வைங்க, ஒரு கல்யாண காரியம், ஒரு வீடு கட்டுறோம், ஒரு காரியத்தை செஞ்சிட்டு இருக்கும்போது தெரியாது. அந்த காரியத்தை முடிச்சு கம்ப்ளீட் பண்ணிடுவோம், வீட்டை முடிச்சிருவோம் பாருங்க. ஓ, இது ஒண்ணு செய்யாம விட்டுட்டோம்ல, அது எப்ப தெரியும்? அந்த குறை எப்ப வெளிப்படும்னா வேலை முடிஞ்ச பிறகுதான் வெளிப்படுமா. இதத்தான் புரிஞ்சுக்கிட்டாங்க ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. சித்திக் ரலியல்லாஹு இதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏதோ ஒரு பெரிய குறை ஒண்ணு தெரிய போகுது, எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை விட்டு போயிடுவாங்கங்கிறது அபூபக்கர் ரலியல்லாஹுவால சொல்ல தெரியல. ஆனா ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுங்கிறது மட்டும் அப்படியே வந்து கஷ்டப்பட்ட காலங்கள் எல்லாம் மறைஞ்சு வெற்றிகளும் பொருளாதாரமும் அப்படியே இஸ்லாத்துக்கு கூட்டம் கூட்டமா வர காட்சிகள் நடந்துகிட்டே இருக்குது. அப்படியே மொத்தமா வந்து கடைசியில் ஹஜ்ஜில ஒன்னே கால் லட்சம் பேர்களோடு நின்னு ஹஜ்ஜு முடிஞ்சிச்சு, அமல் முடிஞ்சிச்சு, எல்லா சட்டங்கள் நிறைவாயிடுச்சு, குர்ஆன் நிறைவாயிடுச்சு, எல்லாமே முடிஞ்சு நிற்கிற பொழுது அந்த அரஃபாவுல வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரைய ஆரம்பிச்சாங்க, உபதேசத்தை ஆரம்பிச்சாங்க. இறுதி பேருரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இறுதி பேருரை இருபது நிமிஷம் அந்த உரை. அந்த இருபது நிமிஷம் உரையில இருபத்தஞ்சு வருஷம் நான் என்ன செஞ்சேங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உரையில அப்படியே தொகுத்து சொல்லுவாங்க. நான் என்னெல்லாம் ஒழிச்சேன் அந்த இருபத்தி மூணு வருஷம் வாழ்க்கையில, அரபகத்துல மூட நம்பிக்கையை ஒழிச்சேன், என் காலுக்கு கீழே போட்டு புதைக்கிறேன், வட்டியை நான் ஒழிக்கிறேன், என் காதுக்கு கீழே போட்டு புதைக்கிறேன், அரபிகளுடைய அந்த பாரம்பரிய திமிரை நான் ஒழிக்கிறேன், என் காலுக்கு கீழே போட்டு புதைக்கிறேன். அரபியை விட அந்நியர்கள் ஒன்னும் குறைஞ்சவங்க கிடையாது. லா ஃபضல லி அரபியின் அலா அஜமி, அந்நியர்களை விட அரபிக்கு பெரிய சிறப்பெல்லாம் கிடையாது. பிறப்பால், நிறத்தால், மொழியால் ஒருவர் உயர்ந்து விட முடியாது. இறையச்சத்தால் மட்டும்தான் ஒருத்தரை விட ஒருத்தர் உயர முடியும். அப்படியே வரிசையா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இறுதி பேருரையை நான் பேசினாலே அவ்வளவு நேரம் எடுக்கும். செஞ்ச காரியங்கள், பெண் உரிமை வாங்கி கொடுத்தேன், ஊசிக்கும் பெண்ணிசா, பெண்கள் விஷயத்துல அல்லாஹ் பயந்து நடந்துக்கங்க, ஊசிக்கும் பிஸ்ஸலா, தொழுகையில கவனமா இருங்க, ஹுகூக்குல்லா ஹுகூக்குல் இபாத் எல்லாத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அறியாமை காலத்தினுடைய மூட பழக்க வழக்கங்கள் தூக்கி எறிங்க, காலுக்கு கீழே புதைச்சிட்டனா அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி அங்கே மண்டி கிடந்த மது, மாது, போதை அத்தனையும் குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக பேசினாங்க. கம்ப்ளீட்டான அந்த உரை. அந்த உரையை ஆரம்பிக்கிற பொழுது இப்படித்தான் ஆரம்பிச்சாங்க. இஸ்மாஉ, கவனமா கேளுங்க, லஅல்லி லா அல்காக்கும் பஅத ஆமி ஹாதா, இந்த வருஷத்துக்கு பின்னால அடுத்த வருஷம் நான் உங்களை சந்திக்க முடியாமல் போகலாம். அந்த உரையே சொல்லிடுச்சு, இதுதான் கடைசி ஹஜ்ஜும் ஒரே ஹஜ்ஜு இதுதாங்கிறத சொல்லிடுச்சு. உரையை ஆரம்பிக்கிற பொழுதே இனி நீ என்ன பார்க்க மாட்டீங்கன்ட்டாங்க. நீங்க என்ன பார்க்க மாட்டீங்க. உம்மத்துக்கு விடை கொடுக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்காக விடை கொடுத்துக்கிட்டே வந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொருவரிடமிருந்து விடை பெற்றுக் கொண்டே வந்தார்கள். திடீர்னு இந்த சமுதாயத்தை எல்லாம் விட்டுட்டு போகல. நபியை பார்த்து நபி அந்த காரியத்தை செய்யாம போயிட்டாங்க, இந்த காரியத்தை செய்யாம போயிட்டாங்கன்னு ஒரு காரியத்தை சொல்லவே முடியாது. உலகத்துல எந்த தலைவருடைய வாழ்க்கை நீங்க படிச்சாலும் அந்த தலைவர் முடியும் பொழுது அது சாக்ரட்டிஸா இருக்கலாம், நியூட்டனாக இருக்கலாம், யாராக இருக்கட்டும், அவங்க வாழ்க்கையை முடிக்கிற பொழுது இவர் நூறு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷம் இருந்தா இதை கண்டுபிடிச்சிருப்பாரு, இந்த நாட்டை கைப்பற்றிருப்பாரு, அதை செஞ்சிருப்பாரு, இதை செஞ்சிருப்பாரு, இப்படித்தான் வரலாறு முடியும். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாறு அப்படி முடியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாறு கம்ப்ளீட்டா முழுசாக்கிட்டு ஹஜ்ஜில வச்சு கவனமா கேளுங்க, நான் அடுத்த வருஷம் உங்களை சந்திக்க முடியாம போகலாம்னு சொல்லிட்டாங்க. மொத்த முஸ்லிம்களுக்கும் தெளிவாக மௌத்தினுடைய அறிவிப்பு செஞ்ச மாதிரி அது.